Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். யோபு புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். இதோ தேவன் தம்முடைய வல்லமையில் உயர்ந்திருக்கிறார், அவரை போல் போதிக்கிறவர் யார்? நம்முடைய தேவன் வல்லமையில் உயர்ந்திருக்கிறவர். யோபு புஸ்தகத்துல ரொம்ப அழகான ஒரு வார்த்தையை நாம் கேட்டோம். நம்முடைய தேவன் வல்லமையிலே உயர்ந்திருக்கிறார். அவரை போல வல்லமையுள்ள தேவன் வேற யாருமே இல்லை. நம்ம நம்முடைய தேவனை நம்ம எப்பொழுதுமே அவர் அன்புள்ளவர், அவர் நம்மை நேசிக்கிறவர், அவர் நம்மை நடத்துகிறவர், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர் என்று பார்க்கிறோம். ஆனால் வசனம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, அவர் வல்லமையில் உயர்ந்திருக்கிறார். எந்த சூழ்நிலையிலே நீங்கள் கடந்து சென்றாலும் இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். நம்முடைய கர்த்தர் வல்லமையில் உயர்ந்திருக்கிறார். அவருடைய வல்லமை பெரியது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு அவர்கள் போகும் பொழுது அந்த வல்லமையை ஒவ்வொரு நிமிடமும் அவர்கள் காண்கிறார்கள். செங்கடலிலே கர்த்தருடைய வல்லமை பாருங்க, எல்லா இடங்கள்ல கர்த்தருடைய வல்லமை, எதிரிகளுக்கு முன்பதாக கர்த்தருடைய வல்லமையை அவர்கள் காண்கிறார்கள். அந்த வல்லமையை இந்த நாட்களிலே காண கர்த்தர் உதவி செய்வார். ஒவ்வொரு நாளும் அவரை தேட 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 அந்த வல்லமையின் தேவன் உங்களுக்குள் இருந்து வல்லமையான காரியங்களை செய்வார். பைபிள்ல பவுல் இவ்விதமாய் சொல்லுகிறார், கிறிஸ்துவினுடைய வல்லமை என் மேல் தங்க வேண்டும் என்று சொல்லி என் பலவீனங்களை குறித்து நான் மேன்மை பாராட்டுவேன். இந்த வல்லமை உங்களோடு கூட இருந்து நிச்சயமாய் உங்களை நடத்தும். பலவீனராய் அல்ல, பலமுள்ளவர்களாய் உங்களை மாற்றும். அவரை போல போதிக்கிறவர் யார்? கர்த்தரை போல போதிக்கிறவர் இந்த பூமியில யாருமே கிடையாது. உங்களை போதித்து நடத்துகிறார். உங்களை போதித்து நடத்தவர் வல்லவராக இருக்கிறார். இந்த நாளில் நீங்கள் ஒருவேளை நிறைய எதிர்பார்ப்போடு இருக்கலாம். எப்படி நான் நடக்க போகிறேன், எப்படி இந்த பாதை வழி நான் போக போகிறேன், இந்த வாரத்தை நான் எப்படி கடக்க போகிறேன். கர்த்தர் நிச்சயமாய் போதித்து நடத்துவார். எப்படி? Through the word of God, வார்த்தைகளின் மூலமாய் உங்களை போதித்து நடத்துவார். உங்களுக்குரிய வழிகளை அவர் வாய்க்க செய்து போதித்து நடத்துவார். இந்த நாளில் நீங்கள் விசுவாசத்தோடு சொல்லணும், என் தேவன் வல்லமையுள்ள தேவனாய் மாத்திரமல்ல, என்னை போதித்து என்னை அழகாய் நடத்துவார். அன்றைக்கு யோபுவினுடைய வாழ்வில் அவனுடைய முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமை ஆசீர்வதிக்கப்பட்டது. அவன் கர்த்தருடைய வார்த்தையின்படியே நடந்ததுனால எல்லாம் காரியம் அவன் வாய்க்க செய்தார். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். இவ்வண்ணமாய் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உம்முடைய வல்லமையின் செயலை காண உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.